Hi friends, welcome back our channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா Bigg Boss nine Tamil. இப்போ பிக் பாஸ் நைன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அக்டோபர் ஃபைவ் வந்து கிராண்ட் லான்ச் பண்ண போறாங்க. இப்போ பிக் பாஸ் நைன்ல இருந்து ஒரு ரூமர்ஸ் வந்துட்டு இருக்கு. அது என்ன ரூமர்ஸ்னு பார்த்தீங்கன்னா, number one mass elimination, number two live vote eviction, number three secret room. இது மூணு இருக்குன்னு தான் சொல்லி இப்போ ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு. அது என்னடா mass elimination, live vote eviction and secret room அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, number one mass elimination. இந்த மாஸ் எலிமினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிபி எயிட்ல பார்த்துருப்போம், சாச்சனா ஃபர்ஸ்ட்ல எவிக்ட் பண்ணிருப்பாங்க. இந்த மாஸ் எலிமினேஷன் டே ஒன்லேயே எலிமினேஷன் பண்றது தான். ஃபர்ஸ்ட் டைம் வெளில அனுப்பிடுவாங்க, அது மாதிரி தான். ஆனா இங்க டாஸ்க் வச்சு யார் ஒழுங்கா விளையாடலையோ அவங்கள வெளில அனுப்பிடுவாங்க. இதான் மாஸ் எலிமினேஷன். பிபி எயிட்ல சாச்சனா போயிட்டு திரும்பி வந்த மாரி, ஆனா இந்த இந்த எலிமினேஷன்ல போயிட்டு திரும்பி வர முடியாது. Number two live vote eviction. இந்த லைவ் ஓட் எவிக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த வீக்ல யார் நாமினேஷன் இருக்காங்களோ அந்த நாமினேஷன் லிஸ்ட்டை வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்ப்பாங்கல்ல, அவங்கள ஓட் பண்ண வைப்பாங்க. இந்த ஓட் பண்ண வச்சால யார் கடைசி கடைசியில் இருக்காங்களோ அவங்கள அப்பவே எவிக்ஷன் பண்ணி வெளில அனுப்பிச்சுட்டுருவாங்க. இதான் live vote eviction. Number three secret room. இந்த சீக்ரெட் ரூம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் சொன்னல மாஸ் எலிமினேஷன் நடக்கும்ட்டு, அந்த எலிமினேஷன்ல மொத்தம் மூணு பேர்த்த தூக்கணும். ஒருத்தரை மட்டும் சீக்ரெட் ரூம்ல வச்சுட்டு மீதி ரெண்டு பேர்த்த வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. இந்த சீக்ரெட் ரூம்ல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, maybe one one or two week அவங்க வந்து இந்த சீக்ரெட் ரூம்ல இருப்பாங்க. சீக்ரெட் ரூம்ல இருந்து பார்த்துட்டு யார் யார் எப்ப எப்படின்னா கேம் ஸ்ட்ராட்டஜி பண்றாங்க அதெல்லாம் பார்த்துருப்பாங்க. அவங்கள மறுபடியும் நம்ம ஹவுஸ்குள்ள அனுப்பிச்சுடுவாங்க. இவங்க திடீர்னு உள்ள போறப்ப அந்த ஹவுஸ்ல ஆல்ரெடி இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் இன்னும் பயம் வர ஆரம்பிக்கும். நம்ம ஸ்ட்ராட்டஜி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ, நம்ம கேம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குமோ அப்படின்ட்டு. இப்போ இவங்க உள்ள போறாங்களா, இவங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி இன்னும் கேமை ஃபயர் ஆக்குறதுக்கு இங்க இன்னும் ஃபயர் ஆகும் நம்ம பிக் பாஸ். அது மட்டும் இல்ல, இது வெறும் ரூமர்ஸ் தான். இது மட்டும் கன்ஃபார்ம் மட்டும் ஆச்சுன்னா நம்ம பிக் பாஸ் வேற லெவல்ல இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ இதோட முடியுது. இதெல்லாம் இந்த சீசன்ல நம்ம பிக் பாஸ்ல இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் கீழே கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் இதே மாதிரி நிறைய rumours and Bigg Boss update வேணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.